வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு meenam rasi ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த 2026 மாசி மாதத்திற்கான பலன். அதாவது பிப்ரவரியில் பாதி நாள், மார்ச்சில் பாதி நாள் வருது இல்லைங்களா? இந்த மாசி மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கோம். கடலென விரிந்த மனமும் எதையும் தாங்கும் குணமும் கொண்ட மீனராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களே, இந்த 2026ஆம் ஆண்டு மாசி மாதம் உங்கள் வாழ்வில் ஒரு மிக முக்கியமான காலகட்டம்னு சொல்லலாம். ஏழரை சனி நடக்குது அப்படிங்கிற ஒரு தயக்கம் ஒரு பக்கம் இருந்தாலுமே, கிரகங்களினுடைய இளவரசனான சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் உச்சம் பெற்று உங்களுக்கு வேண்டியதை அள்ளித்தர காத்திருக்கக்கூடிய மாளவ்ய யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உங்கள் தலையெழுத்தையே இந்த மாதம் மாற்ற போகுது. சவால்களை படிக்கற்களாக மாற்றி வேலையில் உயர்வு, வற்றாத பண வரவு மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி என இந்த மாதம் நிகழப்போகும் அதிரடி மாற்றங்கள் ரேவதி நட்சத்திரத்தில் என்னென்ன, கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக சொல்லும் ரகசியங்களை இந்த பதிவு உங்களுக்கு சூப்பராக விவரிக்க போகுது. முதல்ல கிரகநிலை என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கிரகநிலை மாசி மாதத்துக்கு பார்க்கும்போது மீனராசியிலேயே ஜென்மராசியாக ஏழரை சனி நடக்கக்கூடிய இந்த காலத்தில் கடின உழைப்பு மற்றும் ஒழுக்கத்தை கற்றுத்தரக்கூடிய இடத்தில் இருக்கிறார். குரு பகவான் மிதுனத்தில் 4ஆம் வீட்டில் இருப்பதால் குடும்ப விஷயங்களில் சுப செய்திகள் அப்படிங்கிறது உருவாகும். ராகு கேது லக்கணத்திலும், அதாவது மீனத்தில் இருக்கிறாங்க, கேது 7ஆம் இடத்திலும் கன்னிராசியிலையும் வந்து இருக்காங்க. சுக்கிர பகவான் மாதத்தோட தொடக்கத்தில் கும்பத்திலும், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மீனத்திலும் உச்சம் பெற்று மாளவிய யோகம் அப்படிங்கிற யோகத்தை உருவாக்கி பண லாபத்தையும் பண வரவையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து பஞ்சமகா புருஷ யோகங்கள் ஒன்றான மாளவிய யோகம் வந்து இருக்குது. இது வந்து ஒருவருடைய மிகச்சிறந்த யோகங்களில் ஒன்றாகும். இந்த யோகம் வந்து சுக்கிர பகவானால் வந்து உருவாக்கப்படுற இந்த யோகம் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில், அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் செக் பண்ணுங்கள், லக்கணத்திற்கோ அல்லது சந்திரன் இருக்கும் இடத்திற்கோ 1, 4, 7, 10 ஆகிய இடங்களில், அதாவது கேந்திர இடங்கள்னு சொல்லுவோம், அந்த இடங்களில் சுக்கிரன் வந்து சொந்த வீடாகவோ, அதாவது ரிஷபம் துலாம் வீட்டிலோ அல்லது உச்ச வீடாகிய மீனம் வீட்டில் அமைந்திருக்க வேண்டும் இந்த சுக்கிர பகவான். அந்த இடத்தில் சுக்கிரன் அமைந்திருந்தால் இது வந்து மாளவிய யோகம் அப்படின்னு அந்த யோகம் வருது. இந்த யோகத்தினால் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தா, அதிர்ஷ்டம் மற்றும் செல்வம், வாழ்நாள் முழுவதும் பணப்புழக்கம், சொகுசு வாகனம், அதோடு ஒரு வசதியான வீடு, நாம் நினச்ச மாதிரியான வாழ்க்கையை வாழ்கிறது, இதெல்லாம் இருக்கும். இத்தனை நாளாக இருந்த அந்த டல்னஸ் எல்லாம் போய் முகத்தில் ஒரு வசீகரமான ஒரு தோற்றம், ஒரு மனசுலேயும் சரி அந்த உடல் ரீதியாகவும் சரி ஒரு நல்லா பெட்டராக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கிறது, இதெல்லாமே இருக்கும். அதே மாதிரி இசை, நாடகம், நடிப்பு, ஓவியம் அல்லது இந்த எழுத்துத்துறை சார்ந்து கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பெயரும் புகழும் வெற்றியும் வந்து பெரிய லெவலில் வந்து கிடைக்கும். நல்ல வாழ்க்கை துணை இந்த காலத்தில் வந்து அமைவாங்க. குடும்ப வாழ்க்கை நிம்மதியாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் குழந்தை பேறு 16 செல்வங்களும் பெற்று கிடைக்கக்கூடிய காலமாகவும் இந்த மாளவிய யோகம் வந்து மக்களுக்கு தருது. அதே போல் நிர்வாக திறமை மற்றும் தலைமை பண்பு வந்து நீங்கள் கேட்க தேவையில்லை, உங்களை தேடி அதுவாகவே வரக்கூடிய காலம் இருக்கும். இந்த மாளவிய யோகம் யாருக்கு வந்து அதிக பலனை கொடுக்குது? இது வந்து எல்லாத்துக்குமே அந்த பலனை கொடுத்துருதா அப்படின்னா அது கிடையாது. ஜாதகத்தில் இந்த யோகம் ஜாதகத்தில் இருந்தாலும் இருக்கக்கூடிய சில சூழல்கள் வந்து இது வீரியத்தை வந்து குறைக்கவோ கூட்டவோ கூடும். அப்படி எப்படின்னு பார்த்தா சுக்கிரன் பகை கிரகங்களினுடைய சேர்க்கையை பெறாமல் இருப்பது நல்லது. இந்த யோகம் வந்து அற்புதமாக வேலை செய்யும். ஆனால் வேலை செய்யும் எல்லாத்துக்குமே, ஆனால் வந்து குறைவாக வேலை செய்யும் பகை கிரகங்களுடைய சேர்க்கை இருந்துச்சுன்னா. அடுத்து வந்து சுக்கிரன் வக்கரம் அடையாமல் இருப்பது வந்து அதிக பலனை வந்து இன்னுமே கொடுக்கும். சுக்கிர திசை அல்லது சுக்கிர புத்தி நடக்கக்கூடிய காலங்களில் இந்த யோகத்தினுடைய முழு பலனையும் வந்து அனுபவிக்க முடியும். இதை வந்து சுருக்கமாக புரியுற மாதிரி சொன்னால் இந்த மால்விய யோகம் அப்படிங்கிறது ஒருவரை வந்து ராஜபோக சுகபோக வாழ்க்கையை வாழ வைக்கும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான யோகம், உன்னதமான ஒரு காலம். இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து எந்த வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிரக நிலைகள் மாசி மாதத்தில் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுதுன்னு சுருக்கமாக பார்த்துடலாம். முதல்ல வேலை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தொழில் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த எதிர்பார்க்காத மாற்றங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இது இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். படித்து முடித்தவங்களுக்கு, வேலைக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதன் மூலமாக ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்து முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கும். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலையை பார்க்கும்போது சனி பகவான் திடீர் செலவுகளை வந்து கொடுத்தாலும் அது மேக்சிமம் வந்து சுப செலவுகளாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சுக்கிர பகவானுடைய அருளால் தன வரவு, அதாவது பண வரவு வந்து நல்லா இருக்கும். சுப செலவும் நிறைய இருக்கும். ஆக மொத்தம் கையில் காசு தங்காது. அது வந்து அசுப செலவு சுப செலவுங்கிறத தாண்டி வரவுக்கும் செலவுக்கும் தாண்டி சில கடன்கள் உருவாகிறதுக்குமே வாய்ப்பு உருவாகும். இந்த மாதம் குடும்பம் மற்றும் ரிலேஷன்ஷிப் எப்படின்னு பார்க்கும்போது கணவன் மனைவி இடையே சின்ன சின்னதாக மறைமுக சண்டைகள், நேரடியான சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே குழந்தை பேர், திருமண பேச்சுவார்த்தை, காதுகுத்து, அதே போல் சுப நிகழ்ச்சிகள் வந்து கலந்துக்கிறது, குலதெய்வ வழிபாடு, திருமண நிகழ்ச்சிகள்னு சொல்லிட்டு சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் நிறைய இருக்குது. அதே போல் மாணவர்கள் கல்வியில் வந்து கவனம் செலுத்த வேண்டிய காலமாக இருக்கும். அதே முக்கியமாக வந்து போட்டித் தேர்வுக்காக படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்கும். கவனமாக படிக்க வேண்டிய காலமாக அந்த காலம் இருக்கும். ஆனாலுமே படித்து முடித்து இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால நீங்கள் சரியான முறையில் முயற்சி செய்தால் மீனராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு அரசு வேலை மற்றும் அதற்கு இணையான ஒரு வருமானத்தோடு சம்பளம் அப்படிங்கிறதோட அதற்கு இணையான சம்பளத்துடன் வேலை அப்படிங்கிறது மீனராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பெண்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்குற போது 2026 மாசி மாதம் மீனராசி ரேவதி நட்சத்திர பெண்களுக்கு மன உறுதியும் பொருளாதார ரீதியாகவும் ஒரு விதமான நிம்மதியை வழங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஏழரை சனியினுடைய தாக்கம் இருந்தாலும் சுக்கிரன் உங்களுக்கு ராசியில் உச்சம் பெற்று சில விசேஷமான பலன்களை வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு தராரு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா மீனராசி ரேவதி நட்சத்திர நண்பர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து மாளவிய யோகம் அப்படின்னு ஒரு யோகத்தை வந்து கிரியேட் பண்ணுறாரு. அது வந்து சகோதரிகளுக்குமே வந்து பொருந்தும். சுக்கிரனுடைய பலம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியுது. அதனால் வந்து பெண்களுக்கு வந்து ஆபரண சேர்க்கை, புதுசாக ட்ரெஸ் வாங்குறது, அல்லது வந்து ஏதாவது ஒரு திருமணத்திற்காகவோ நகை எடுப்பதற்காகவோ அல்லது வேறு எது சுப செலவுக்காகவோ நீங்கள் சேமிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த சேமிப்பு உயரும். குடும்பத்தினுடைய தேவைகள் வந்து எளிதாக உங்களால் வந்து பூர்த்தியாகும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடன் சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலுமே நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது அப்படிங்கிறது குடும்ப அமைதிக்கு வந்து நன்மையை தரும். சுப நிகழ்வுக்கான திட்டமிடல் வந்து வெற்றிகரமாக இருக்கும். வெளியூர், வெளிநாடு அல்லது வந்து சுற்றுலா போகிறது, சுப நிகழ்ச்சிக்கு செல்கிறதுன்னு சொல்லி இந்த மாதம் வந்து ஒரு கொஞ்சம் நல்ல மாதமாக இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு ஆஃபீஸில் உங்களுக்கு ஒர்க் லோடு வந்து ஓவராக இருக்கும். ஆனாலுமே உங்களுடைய பொறுமையான திறமைக்கும் கடின உழைப்பிற்கும் உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலமாகும். கூட வேலை செய்கிறவங்களுடைய ஒத்துழைப்பு சுமாராக இருக்கும். ஆனாலுமே அந்த வேலையெல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் முடிச்சிருவீங்க. உங்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கால் வலி, சோர்வு, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முறையான ஓய்வு மற்றும் ஆன்மீக வழிபாடு, மன அமைதிக்கான தியானம் இதெல்லாமே வந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா மனசு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே போல் உடம்பு ஆரோக்கியமே வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ வந்து ஏழரை சனி, அதாவது ஜென்ம சனி நடக்கிறதுனால தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது, நிதானமாக செயல்படுவது அப்படிங்கிறது உங்களுடைய கௌரவம் மற்றும் புகழுக்கு வந்து களங்கம் ஏற்படாது அப்படிங்கிறனால சகோதரிகள் கவனமாக இருக்கணும். அதே போல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகள் அனைவருக்குமே வரலாம் அப்படிங்கிறனால meenam rasi ரேவதி நட்சத்திர நண்பர்கள் அனைவரும் கவனமாக இந்த காலகட்டத்தை கடக்கணும். குறிப்பாக அந்த மாதத்தை வந்து நீங்கள் சரியான ஒரு மருத்துவம், மருத்துவர் இதையெல்லாம் செலக்ட் பண்ணி நீங்கள் மருந்துகளை எடுக்கும்போது ஆரோக்கியம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாயிரும். இந்த மாசி மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அல்லது பரிகாரம் அப்படின்னு பார்த்தா சனிக்கிழமைகளில் சனி பகவான் வழிபாடு, வியாழக்கிழமை உங்களுடைய ராசிநாதனான குரு தட்சிணாமூர்த்தி பகவானுடைய வழிபாடு, நீங்கள் வந்து மஞ்சள் நிற ஆடை அணிந்து அல்லது மஞ்சள் நிற பூக்களை வந்து இறைவனுக்கு கொடுத்து நீங்கள் வழிபாடு மற்றும் அர்ச்சனை செய்யலாம். முடிஞ்சால் ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பரிகாரம் அப்படிங்கிறது சனி பகவான் வந்து நீதிமான், தர்மம் அவருடைய தலையாய பணி அப்படிங்கிறனால நீங்கள் நேர்மையாக இருப்பதும் அதே போல் அடுத்தவங்களுக்கு உதவியாக இருப்பதும் தான தர்மம் செய்வதும் சனி பகவானை குளிர்விக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறனால ஆதரவற்றோருக்கும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கும் நீங்கள் உணவு தானம், உடை தானம், மருத்துவ உதவிகள் செய்யும்போது சனி அதனுடைய தாக்கத்திலிருந்து குறைத்து கொஞ்சம் வாழ்க்கையை வந்து கொஞ்சம் வளமானதாகவும் கொஞ்சம் அப்படியே ஸ்மூத்தாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த பதிவு meenam rasi ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த 2026 மாசி மாதத்திற்கான பலனை ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாகவும் நாம் பார்த்தோம். இந்த மாதம் கிடைக்கக்கூடிய அந்த மாளவிய யோகம், இந்த யோகத்தை வந்து சிறப்பாக நீங்கள் கையாண்டு செயல்பட்டு இந்த மாதத்தை ஒரு சிறப்பான மாதமாக, ஒரு வருமானம் நிறைந்த லாபம் நிறைந்த மாதமாக மாற்றிக்கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் தவறாமல் 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய ஆதரவற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு எங்களால் இயன்ற அளவு அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். உங்களால் இயன்ற உதவிகளை நீங்கள் தாராளமாக திரையில் தெரியும் நம்பருக்கு ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமாக உங்களால் இயன்ற நிதி உதவிகளை வழங்கலாம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார். இதில் நீங்களும் கலந்து கொண்டு இறைவனுடைய பேரருளை பெற வேண்டும் என நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.